வணக்கம். ஒரு நான்கைந்து நாட்களாக நாம் தமிழர் கட்சிக்கு நாகரிக பாடம் எடுத்தாங்க. யாருன்னா இந்த உடன்பிறப்புகள். அவங்க வந்து நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்ட மேடையில கடுமையா பேசுறாங்க, இப்படிலாம் பேசக்கூடாது, மாண்போடு நடந்துக்கணும், நாகரிகமா பேசணும், இப்படிலாம் பாடம் எடுத்து கொண்டு வந்தாங்க, வகுப்பு எடுத்து கொண்டு வந்தாங்க. ஆனா அதை பேசுவதற்கான எந்தவித தார்மீகமோ எந்தவித தகுதியோ எந்தவித அருகதையோ திமுகவுக்கு ஒருபோதும் கிடையாது. ஏன்னா ஆபாசத்தோட பிறப்பிடம், வக்கிரத்தின் ஊற்றுக்கண் எல்லாமே திமுக தான். தமிழக அரசியல் மேடைகளை கெட்டி குட்டிச்சுவராக்கியது இதே திமுக தான். அதாவது அண்ணா காலத்துல கூட அண்ணா காலத்துல கூட மேடைகள் வந்து பொதுக்கூட்ட மேடைகள் வந்து மாலை நேர கல்லூரி போல இருந்தது. அப்ப கொள்கை கோட்பாடுகளை விதைச்சாங்க. அதுக்கு பிறகு கருணாநிதி காலத்துல முழுக்க முழுக்க மேடைகள்ல ஆபாசம் வைக்கிரம் எல்லாம் கரை புரண்டு ஓடியது. நம்ம தொடர்ச்சியா பதிவு பண்றோம். தீப்பொறி ஆறுமுகம், நன்னில நடராஜன், வெற்றி கொண்டான், இப்படி பல பேர், நமக்கு ஒரு மூணு பேர் தெரியுது. இதை கடந்து பல பேர் மேடைகள்ல வந்து ஆபாசமா பேசுவாங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல பேச மாட்டாங்க. பேச்சு முழுக்க ஆபாசம் விரசம் நிரம்பி இருக்கும். அவங்க முழுமையா பேசுவாங்க, பேச்சு முழுக்க நிரம்பி இருக்கும், எல்லா பொதுக்கூட்டங்களையும் பேசுவாங்க. அப்படிப்பட்ட பின்பலம் கொண்டதுதான் திமுக. இன்னொரு சம்பவத்தை கூட நான் மீண்டும் ஒரு முறை பதிவு பண்ணலாம்னு நினைக்கிறேன். என்ன சம்பவம்னா, ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் திமுகவோட ஆட்சிங்கிறது சிறுபான்மை, பெரும்பான்மை இல்லை. அன்னைக்கு வந்து தொண்ணூத்தாறு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க திமுக பக்கம். கூட்டணி கட்சிகள் வந்து அறுபத்தேழு சட்டமன்ற உறுப்பினர் வச்சிருந்தாங்க. அப்ப தொ-, தொண்ணூத்தாறு திமுக, அறுபத்தி ஏழு கூட்டணி கட்சி, சேர்த்து நூத்தி அறுபத்தி மூணு. அப்ப பெரும்பான்மை இல்லாத திமுகவை கூட்டணி கட்சியோட தயவுல தான் ஆட்சி அமைக்க வச்சாங்க. இன்னைக்கு பெரும்பான்மை இல்லாம பாரதிய ஜனதா வந்து நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடுவோட தயவுல ஆட்சி நடப்பது போல அன்னைக்கு பாமக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் இவங்களோட தயவுல தான் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் ஆட்சி நடந்துச்சு. அப்ப பெரும்பான்மை இல்லாத அந்த திமுக ஆட்சியை ஜெயலலிதா அம்மையார் வந்து மைனாரிட்டி திமுக அப்படின்னாங்க. அதுல வந்து எந்தவித பிழையும் இல்லை, உண்மையைத்தான் சொன்னாங்க. அது மைனாரிட்டி அரசு தான். ஆனா ஐயா கருணாநிதி சொன்னாரு, இனிமே ஜெயலலிதா அம்மையார் வந்து மைனாரிட்டி திமுக அப்படின்னு சொன்னா நான் ஜெயலலிதாவை வந்து திருமதி ஜெயலலிதா அப்படின்னு தான் சொல்லுவேன் அப்படின்னாரு. ஆட்சி உண்மையிலேயே மைனாரிட்டி ஆட்சி தான். தொண்ணூத்தாறு சட்டமன்ற உறுப்பினர் தான் வச்சிருக்கீங்க, அறுபத்தி ஏழு பேர் கூட்டணி கட்சி, அந்த தயவுல தான் ஆட்சியே போகுது. அப்ப மைனாரிட்டி ஆட்சி, அந்த அம்மா மைனாரிட்டின்னு சொல்றது என்ன பிரச்சனை? இருந்தாலும் நான் திருமதி ஜெயலலிதான்னு தான் சொல்லுவேன் அப்படின்னாரு. அதுக்கு பிறகு அதிமுக சார்பாக போராட்டம் எல்லாம் அறிவிச்சாங்க ஐயா கருணாநிதி அவர்களை கண்டிச்சு. இப்படி பேசுறப்ப ஐயா கருணாநிதிக்கு வயசு என்ன தெரியுமா? எண்பத்தஞ்சு வயசு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எண்பத்தஞ்சு வயசு அவருக்கு.
இப்படி எண்பத்தஞ்சு வயசுல ஒருத்தர் எவ்வளவு முதிர்ச்சியோட, எவ்வளவு பக்குவத்தோட, எவ்வளவு அனுபவங்களை தாங்கி எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ற சகிப்புத்தன்மையோட இருக்கணும். ஆனா இந்த மைனாரிட்டி திமுக அரசுங்கிறது விமர்சனம் கூட இல்லை, ஒரு யதார்த்தம் தான், ஒரு உண்மைதான். அதை ஏற்க முடியாது. ஜெயலலிதா மேல அப்படிப்பட்ட தனிநபர் தாக்குதல எண்பத்தஞ்சு வயசுல ஐயா கருணாநிதி வந்து அப்படி சொல்றாங்க அப்படின்னா அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு சொல்ல தேவையில்லை. அப்படிப்பட்ட பின்பலம் கொண்டதுதான் திமுக. அந்த திமுகவில் இப்போ ஒரு காணொலி வந்து சமூக வலைதளங்கள்ல தீயா பரவிக்கிட்டு இருக்கு. என்ன காணொலினா, அமைச்சர் தாமோ அன்பரசன் பேசுறாரு, நடிகர்கள் எல்லாம் அரசியலுக்கு வருவாங்க, ஆனா அவங்களுக்கு அறிவுன்னு ஒண்ணு இருக்காது. நடிகர்கள் எல்லாம் அரசியலுக்கு வருவாங்க, அவங்களுக்கு அறிவுன்னு ஒண்ணு இருக்காது அப்படிங்கிறாரு. அப்ப உதயநிதி யாரு, உதயநிதிக்கு அறிவு இருக்கா அப்படிலாம் அது தனி விவாதம். ஆனா அதை கடந்த அந்த பேச்சோட தொடர்ச்சியா சொல்றாரு, அதாவது நடிகர்கள் ஆட்சியை பிடிச்சதெல்லாம் எம்ஜிஆரோட போச்சு, எம்ஜிஆரோட போச்சு அப்படிங்கிறவரு அடுத்த ஒரு வார்த்தையை போடுறாரு, எம்ஜிஆர் வச்சிருந்ததால ஜெயலலிதாவோட போச்சுங்கிறாரு. இந்த வச்சிருந்ததால அப்படிங்கிற வார்த்தை எதை குறிக்கிறது, எவ்வளவு மலினமான சிந்தனையை வெளிப்படுத்துகிறது, எவ்வளவு ஆபாசமாக வக்கிரமாக விரசமாக இருக்கிறது என்பது எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்கும் இங்க தனிப்பட்ட வாழ்க்கை, பொது வாழ்க்கைன்னு இருக்கு. யாரோட தனிப்பட்ட வாழ்க்கை குறித்தும் கருத்து சொல்வதற்கும் அது குறித்து மதிப்பிடுவதற்கும் அதை பேசுகளாக்குவதற்கும் நமக்கு உரிமை இல்லை. எல்லாருக்கும் தனிப்பட்ட அந்தரங்கம் ஒன்று இருக்கு, தனிப்பட்ட வாழ்க்கை ஒன்று இருக்கு. அதை பொது சபையில வச்சு பேசணும் அவசியமே கிடையாது. அதான் அடிப்படை நாகரிகம், அடிப்படை அரசியல் பண்பு, முதிர்ச்சி, என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனா ஜெயலலிதா அம்மையாரு, இந்த பக்கம் ஐயா எம்ஜிஆர், அதாவது மறைஞ்ச ஐயா கருணாநிதி அவர்களை வந்து நீங்க எவ்வளவு கடுமையா விமர்சனம் பண்றீங்க, அவர் தான் இறந்து போயிட்டாரு, இறந்து போன ஒருத்தரை பேசலாமா? இதுதான் அரசியல் நாகரிகமா? இதுதான் அரசியல் பண்பாடா? அப்படியெல்லாம் திமுக ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக தொடர்ச்சியா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப என்னடான்னு பார்த்தா, இப்ப இறந்த அம்மையார் ஜெயலலிதாவையும் இறந்த ஐயா எம்ஜிஆரையும் இணைச்சு வச்சு ஒரு மலினமான விமர்சனத்தை, ஒரு மலினமான ஒரு ஆபாசத்தை கட்டவிழ்த்து வர்றாரு அமைச்சர் தாமோ அன்பரசன். இதை வந்து ஐயா ஸ்டாலின் எப்படி பாக்குறாரு? நாங்க எல்லாருக்குமான ஆட்சி நடத்துறோம், நாங்கள் அரசியல் பழிவாங்கரோடு செயல்பட மாட்டோம், நாங்க பண்பாடு மிக்க அரசியலை பண்ணுவோம், திராவிட மாடல் ஆட்சிங்கிறது எல்லாருக்குமானது, நாங்க வந்து அண்ணாவோட வழி வந்தவங்க, மாட்டான் தோட்டத்தை மல்லிகைக்கு மனமுண்டுனார் அண்ணா, அந்த அண்ணா போல அங்க ஆட்சி நடத்துவோம், அதிமுக வந்து எங்களுக்கு போட்டி தானே ஒழிய எதிரி இல்லை, இப்படியெல்லாம் கதை இழந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் உங்க அமைச்சர்கள் இருக்கக்கூடிய ஒரு மூத்த அமைச்சர் அமைச்சர் தாமோ அன்பரசன், அவர் இவ்வளவு மனிதமான ஒரு விமர்சனத்தை வைத்த பிறகு அவரை கூப்பிட்டு கண்டிப்பீங்களா? இல்ல நாளைக்கு வந்து தாமோ அன்பரசன் இவ்வாறு பேசியிருக்க கூடாது அப்படின்னு யாரா மறுப்பு தெரிவிப்பாங்களா? இல்ல தாமோ அன்பரசனே அந்த மேடையில நான் பேசியது தவறு, அவ்வாறு பேசியிருக்க கூடாது, அந்த கருத்தை திரும்ப பெறன்னு சொல்லுவாரா? ஒருபோதும் வாய் திறக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த நாகரிகம், பண்பாடு, இந்த மாண்பு இதெல்லாம் திமுக போடக்கூடிய வெடி பூச்சி, வெளி வேடங்கள். இவங்க அடிக்கிற கொள்ளை, இவங்க செய்யற ஊழல், இவங்க செய்யற அயோக்கியத்தனம், அடக்குமுறை, ஒடுக்குமுறை எல்லாத்தையும் மூடி மறைக்க அதுக்கு ஒரு சாயம் பூசுவாங்க, நாங்க திராவிட மாடல் ஆட்சி நடத்துறோம், நாங்க அண்ணாவின் வழி ஆட்சி நடத்துறோம், பெரியாரோட வழி தோன்றால செயல்படுறோம் அப்படின்னு. ஆனா நாகரிகத்தை பத்தியோ அரசியல் பண்பாடு குறித்தோ எதை பேசவும் திமுகவுக்கு தகுதியே கிடையாது. ஏன்னா அவ்வளவு பேசியிருக்காங்க. நீ ரொம்ப எல்லாம் போக வேண்டாங்க. உதயநிதி, ஏதாவது துணை முதலமைச்சராக மாறப்போற ஐயா உதயநிதி, அவங்க பேசுறப்ப சசிகலா அம்மையார சொல்றப்ப எடப்பாடி பழனிசாமி அந்த புடவைக்குள்ள போயிடுவாரு, காலுக்குள்ள போயிடுவாரு, காலுக்குள்ள போயிடுவாரு அப்படின்னு பேசுவார். எவ்வளவு மலினமான விமர்சனம். அதே போல எடப்பாடி முட்டி முட்டி போட்டுருவாரு. எடப்பாடியை சாடுவதற்கு அம்மையார் சசிகலாவை சாடுவதற்கு நிறைய இருக்கு. அரசியலா சாடலாம். ஜெயலலிதா அம்மையார் வந்து எப்படி ஆட்சி நடத்தினாங்க, இல்ல அந்த அம்மையாருக்கு வந்து சசிகலா எப்படி தொடங்கினாங்க, அப்ப எவ்வளவு மோசமான ஆட்சியா இருந்துச்சு, விமர்சனம் பண்ணலாம். எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில வந்து தூத்துக்குடி படுகொலை, பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமைகள், அப்புறம் கதிராமங்கலம் நெடுவாசல்ல விவசாயிகள் மேல வந்து மண்ணின் மக்கள் மீது அடக்குமுறை அப்படின்னு பேசினா எடப்பாடி பழனிசாமி ஆட்சியோட துயரங்களை அவலங்களை பேச என்னென்னமோ இருக்கு. ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி பேசுறதை எப்படி ஏற்க முடியும்? அதை எப்படி சகிச்சுக்க முடியும்? இது என்ன கூத்து அப்படின்னா, ஒரு பக்கம் இந்த மலினமான ஆபாசமான விமர்சனம், இன்னொரு பக்கம் சொல்றாரு அரசியலுக்கு நடிகர்கள் வருவாங்க, ஆனா அறிவுன்னு அவங்களுக்கு ஒண்ணு இருக்காது அப்படிங்கிறாரு. இப்ப உதயநிதி வந்து எப்படி வந்தார்? உதயநிதி மொழி போராட்டத்துல பங்கேற்றாங்களா? இல்ல வந்து இந்த மண்ணுக்காக மக்களுக்காக போராட்ட நடத்தினாங்களா? மக்களை அரசியல் படுத்தினாங்களா? உதயநிதிக்கு என்ன தகுதி இருக்குது இவருக்கு? அவரும் ரெண்டு ரெண்டு மூணு படங்கள்ல நாலஞ்சு படங்கள் நடிச்சாரு. அதை தாண்டி உதயநிதிக்கு என்ன தகுதி இருக்கு? நடிகர்கள் வருவாங்க, ஆனா அவங்க அறிவுன்னு ஒண்ணு இருக்காது அப்படின்னா உதயநிதி என்ன அறிவாற்றலை கொண்டிருக்கிறார்? உதயநிதி வந்து திமுகவில் இளைஞரணி பொறுப்பாளர் இருக்கார். அந்த இளைஞரணியில மாநிலம் முழுக்க அரங்க கூட்டம் நடத்துறாங்க, கருத்தரங்கம் நடத்துறாங்க. ரெண்டு தலைப்புல வந்து பேச்சாளர்கள் பேசுறாங்க. ஒண்ணு மாநில சுயாட்சி, இன்னொன்னு திராவிட இயக்க வரலாறு. மாநில சுயாட்சின்னு ஒண்ணு திராவிட இயக்க வரலாறு. tamilnadu முழுக்க அதுல கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துல திமுக இல்லாதவங்க கூட கலந்துகிட்டு அந்த தலைப்பின் கீழே பேசுறாங்க. எங்கேயாவது ஒரே ஒரு இடத்துல மாநில சுயாட்சி குறித்தோ திராவிட இயக்க வரலாறு குறித்தோ ஐயா உதயநிதி பேசினாரா? இனிமேலாவது பேசுவாரா? ஒருபோதும் பேச மாட்டார். அவர் எத்தனையோ நேர்காணல்கள் கொடுத்திருக்காரு, நேர்காணல்கள் எத்தனையோ கொடுத்திருக்காரு. அது எல்லா நேர்காணல்களும் திரைத்துறை தொடர்பான சினிமா இன்டர்வியூ தான். ஒரே ஒரு நேர்காணல் கொடுத்தார் அண்ணன் கார்த்திகை செல்வனுக்கு. அந்த நேர்காணல் வந்து ஒரு காரசாரமான உரையாடலாவோ ஒரு அரசியல் ரீதியான கடுமையான பதில்களை கொடுக்குற மாதிரியோ இல்லை.
உதயநிதியோட தனிப்பட்ட செயல்பாடுகள், அவரோட நடவடிக்கைகள் அதை பத்தி தான் இருந்துச்சு. ஏன்னா அதை பத்தி அவருக்கு எந்த புரிதலும் கிடையாது, அந்த அடிப்படையே கிடையாது. அவர் சனாதனத்தை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. என்னங்க அப்படிலாம் சொல்றீங்க அவரை பத்தின்னு கேட்கலாம். சனாதன ஒழிப்பு மாநாட்டுக்கு போறாரு, தலைப்பண்ண சனாதன ஒழிப்பு. அப்ப சனாதனத்தை ஒழிக்கணும், எப்படி டெங்கு ஒழிக்கணுமோ எப்படி கொசு ஒழிக்கணுமோ அதே போல சனாதனத்தை ஒழிச்சிட்டு வந்துடுறாரு. அதை பாஜக ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கிட்டு, ஏன்னா இந்தியா கூட்டணிக்குள்ள பல்வேறு கட்சிகள் இருக்கு, அதுல ஆம் ஆத்மி இந்த சிவசேனாவெல்லாம் இந்துத்துவாவை மிக தீவிரமா பின்பற்றக்கூடிய கட்சிகள். அவ இதை வச்சு கூட்டணி சிதறடிக்கலாம்னு முயற்சி பண்ணி அதுக்காக தான் சனாதன ஒழிப்புன்னு சொல்லிட்டார் உதயநிதி கலப்பினாங்களே ஒழிய, உதயநிதிக்கு சனாதனம்னா என்னன்னு கூட தெரியாது, அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏழாம் அறிவும் படம் வருது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல, நடிகர் சூர்யா நடிக்கிறாரு. அந்த ஏழாம் அறிவு படத்துல ஒரு வசனம் இடம்பெறுது. என்ன வசனம்னா, சுருதிஹாசன் பேசுறாங்க, நாட்டை கெடுத்தது கலெக்ஷன் கரப்ஷன் ரிசர்வேஷன்ங்கிறாங்க. கலெக்ஷன் கரப்ஷன் ரிசர்வேஷன்ங்கிறாங்க. அந்த ரிசர்வேஷன்ங்கிற இது வந்து இடஒதுக்கீடு அப்படிங்கிறத குறிக்குது. நாட்டை இடஒதுக்கீடு கெடுத்துச்சுங்கிறது அபத்தமான அயோக்கியத்தனமான ஒரு பார்வை. அதை பொறுத்த வரைக்கும் ஏஆர் முருகதாஸ் தரப்புல சொல்றப்ப, நான் அந்த ரிசர்வேஷன் வைக்கல, அவங்க ரிசர்வேஷன் சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சுருதிஹாசன் சொல்றப்ப வந்து கலெக்ஷன் கரப்ஷன் வர்றப்ப ரிசர்வேஷன்ங்கிறப்ப ரைமிங்கா இருக்கு அப்படின்னு சேர்த்துக்கிட்டேன்னு அவங்க சொன்னதா ஒரு செய்தி. இப்படி ரிசர்வேஷனை வந்து நாட்டை கெடுக்குது அப்படின்னு படத்துல வசனம் வருது. யார் படத்துல? உதயநிதி தயாரிக்கக்கூடிய படத்துல. அந்த வசனம் குறித்து நடிகர் சூர்யாவுக்கு தெரிஞ்சு வந்தவுடனே நடிகர் சூர்யா வந்து உதயநிதிக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி இடஒதுக்கீடுக்கு எதிராக இந்த வசனம் இருக்கு, இடஒதுக்கீடுக்கு எதிராக வந்து இலைமறை காயாவோ இல்லை மறை மறைபொருளாவோ இருந்தா கூட சொல்லலாம், நேரடியா இருக்கு, நாட்டை கெடுக்கிறது ரிசர்வேஷன் இடஒதுக்கீடுன்னு இருக்கு. அதை வந்து சூர்யா சொல்றார். சூர்யா வந்து ஒரு திராவிட ஒரு பாரம்பரிய குடும்பத்திலேயோ உள்ள தீவிரமான அரசியல் குடும்பத்திலேயோ பிறக்கல. அவர் வந்து ஒரு என்ன சொல்றது நடிகர் குடும்பத்தெல்லாம் பிறந்தார். ஆனா அவருக்கு ஒரு புரிதல் வந்து இந்த ரிசர்வேஷன்ங்கிறத தூக்கணும், அதுல தப்பா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. யார்கிட்ட சொல்றாருன்னா உதயநிதி சொல்றாரு. உதயநிதி என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, அது இருக்கட்டுங்க, என்னங்க பிரச்சனை அப்படின்ட்டு, அது இருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்றாரு. என்னன்னா இந்த இதை யார் சொன்னான்னா இதை உதயநிதி தான் சொல்றாரு. சூர்யா அன்னைக்கு சொன்னாரு, நான் வந்து அது ஒரு விஷயம் இல்லைன்னு சொல்லி கடந்து போயிட்டேன் அப்படின்னு. அப்ப வந்து அன்னைக்கு அரசியல் புரிதல் இல்லாம இருந்துச்சு அப்படிங்கிறார். அப்ப அன்னைக்கு உதயநிதிக்கு வயசு என்னன்னு கேட்டீங்கன்னா முப்பத்தி மூணு வயசு. முப்பத்தி மூணு வயசு அன்னைக்கு உதயநிதிக்கு. தீவிர தீவிர அரசியல் குடும்பம், இன்னும் சொல்ல போனா நாட்டை ஆளுகிற குடும்பம். அந்த குடும்பத்துல வாரிசாக பிறந்து வகுப்புவாரி புனித்துவம் எங்கள் உயிர் மூச்சு, வகுப்பாரி புனித்துவத்துக்காக முதல் சட்ட திருத்தத்தை மேற்கொண்டோம் என்று சொல்லக்கூடிய அந்த குடும்பத்திலிருந்து வந்து இடஒதுக்கீடுக்காக ஒரு வசனம் வருது, இடஒதுக்கீடுக்காக ஒரு வசனம் வருதுன்னா அது தவறா இருக்குன்னு சொல்ற அளவுக்கு கூட அரசியல் புரிதல் இல்லைன்னா இந்த உதயநிதி நாட்டை ஆண்டு என்ன செய்ய போறார்? இந்த உதயநிதி என்ன அறிவுத்திறனை கொண்டிருப்பார்? அப்ப அந்த உதயநிதியை விட வந்து இங்க யாரு அறிவாற்றல குறைவா இருக்கா? நடிகர்கள் வருவாங்க, அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னா இன்னைக்கு கமலஹாசன் வந்து திமுகவோட கூட்டணி தான் இருக்காரு. அவருக்கு வந்து ராஜ்யசபா சீட்டு கூட கொடுக்குறாங்க. அப்ப கமலஹாசன் வந்து அறிவே இல்லாம தான் அங்க வந்திருக்காரா? இது என்ன மாதிரி வாதம்? நீங்க யாரை மனசு வச்சு சொல்றீங்க? அண்ணன் சீமானவர்களை வந்து தாக்குவதற்கு அவர் நடிகர் அப்படின்னு சுருக்குறீங்க. இன்னொரு பக்கம் அன்னைக்கு விஜய் வருவாரு அப்படிங்கிறதால அதையும் மையப்படுத்தி பேசுறீங்க. ஆனா இங்க உதயநிதிக்கோ கமலஹாசனுக்கோ அவங்களுக்கெல்லாம் இது பொருந்துமான்னா அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. அப்ப வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டு ஏதாவது ஒண்ணு மேடையில வந்து பேசி உளறி கொட்டுறது அப்படிதான் இந்த அமைச்சரும் பேசியிருக்காரு. இப்ப இவ்வளவு நாட்களாக வந்து நமக்கு வந்து கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம் என்று பாடம் எடுத்த அந்த பெருமக்கள்லாம், அது குறிப்பாக suba veerapandian போன்ற ஆட்கள், அப்புறம் நடுநிலையாளர்கள் போர்வையில் இருக்கக்கூடியவங்க, முற்போக்குவாதிகள், ஜனநாயகவாதிகள், பெண்ணியவாதிகள், பெரியாரிவாதிகள்னு பல பேர் திமுகவோட ஆட்கள் யாருமே இதுக்கு வாய் திறக்க மாட்டாங்க. ஏன்னா யாரு பேசுறதுன்னு பார்ப்பாங்க. திமுகவா வாய முடிவாங்க, மற்றவங்க பேசினா வானத்துக்கும் பூமிக்கு குதிப்பாங்க. ஒருவேளை அதிமுகவை சேர்ந்த யாராவது அண்ணாவுக்கு, பெரியாருக்கு, அம்பேத்கருக்கு முன்னோடி வந்து ராமர் தான், திராவிட மாடலோட முன்னோடியே ராமர் தான் அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொல்லியிருந்தா இந்த திமுகவை சேர்ந்தவங்க, இந்த திமுகவை ஆதரிக்கக்கூடிய இந்த இந்த கூட்டம் என்ன கொந்தளிச்சிருக்கும். சொன்னது ரகுபதிங்கிறத ஒண்ணு வாயை முடிக்கிட்டு இருக்கு. அதே போல இப்படி கொச்சையாக பேசியது அமைச்சர் தாமோ அன்பரசுங்கிறதுனால அதுக்கும் வாய் திறக்க மாட்டாங்க, இதுக்கும் வாய் திறக்க மாட்டாங்க. இதுதான் அவங்களோட யோகிதை. இப்ப நாம சொல்றதே ஒன்னே ஒண்ணுதான், ரகுபதி வந்து திராவிட மாடலோட முன்னோடி வந்து ராமர்னார். இந்த பக்கம் வந்து தாமோ அன்பரசன் பேசுறப்ப அவர் சொல்றாரு, நடிகர்களுக்கு அறிவே இருக்காதுங்கிறார். இந்த மாசம்தான் துணை முதலமைச்சர் ஆக போறாரு உதயநிதினு பேசுவதாக வேண்டிய பேசுவதாகி கொண்டிருக்கிற வேலையில இவ்வாறு கருத்தை ஒதுக்குறாரு. அப்ப என்னன்னா, எனக்கு நம்பிக்கை இல்லை, திமுகவுக்கு நம்பிக்கை இருக்கும், திமுக தரப்புல உள்ளவங்களுக்கு இந்த சனிங்கிற ஒண்ணுக்கு நம்பு நம்புவாங்க. அந்த அடிப்படையில திமுக அமைச்சர்களுக்கு நாக்கில சனி, அதனால கொஞ்ச நாள் பேசாம வாயை மூடிக்கிட்டு இருந்தா அவங்களுக்கு ரொம்ப நல்லது.